Hi friends, இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல் இருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கலாம். எல்லா கதைகளும் தொடர்ந்து நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கு. அருமையான அற்புதமான கதைகள் வருது. அதனால அது எல்லாம் நீங்க கேட்டு என்ஜாய் பண்ணலாம். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அந்த கதை சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு கதை திருமதி சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய பனித்துளி அப்படிங்கிற ஒரு குடும்ப நாவல். ஸோ இந்த நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல தொடர்கதையாக ஆனந்த விகடன் பத்திரிகையில வெளிவந்தது. அதனுடைய பகுதிகளை நம்ம இந்த வீடியோல இருந்து தொடங்குறோம். ஸோ பனித்துளி கேட்கலாமா? சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசினால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த நாவலும் it comes under Creative Common licence. பொதுவா ஏழ்மை நிலைமையில இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு அல்லது நடுத்தர குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு வந்து கல்யாண வயசுல இருக்கிற அந்த பொண்ணுக்கு இன்னும் மேரேஜ் ஆகல, மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகல, வரன் அமையல அப்படின்னா அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ் வந்து எவ்வளவு வருத்தப்படுவாங்க. கண்டிப்பா அந்த வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா பொண்ணுக்கு வயசாயிட்டே இருக்கு. ஸோ ஏன்னா அந்த காலத்துல கண்டிப்பா டௌரி அப்படிங்கிறது வந்து played a very important role இல்லையா, அந்த காலத்துல இருந்திருக்கும். அதனால டௌரி கொடுத்து வரதட்சணை கொடுத்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி குடும்பத்திலிருந்து நல்லபடியா அனுப்பி வைக்கணுங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்காக இருந்திருக்கும். ஓகே, கதைக்குள்ள போலாமா? பகுதி ஒன்று, அத்தியாயம் ஒன்று, தை பிறந்தது. உதய சூரியரின் பொன் கிரணங்கள் பொன்மணி கிராமத்தின் வயல் வரப்புகள் மீது தவழ்ந்து விளையாடிக் கொண்டிருந்தன. அதிகாலையில் புகை மாதிரி எங்கும் படர்ந்திருந்த பனித்திரையை விலக்கிக் கொண்டு சூரியோதயம் ஆயிற்று. மார்கழி மாசமாதலால் பஜனை கோஷ்டி ஒன்று பெருமாள் கோவிலிலிருந்து கிளம்பி கிராமத்தின் வீதிகளில் பாடிக்கொண்டு போயிற்று. சூரிய உதயத்துக்குள் கிராமவாசிகளில் பெரும்பாலோருக்கு ஸ்நான பானாதிகள் முடிந்துவிடும் என்பதற்கு அத்தாட்சியாக பெண்கள் குளத்தில் குளித்துவிட்டு இடுப்பில் குடத்துடன் ஆலயத்தை பிரதட்சணம் செய்து கொண்டு தத்தம் வீடுகளுக்கு சென்று கொண்டிருந்தனர். வயல்களில் நெற்கதிர்கள் முற்றி அறுவடைக்கு தயாராக இருந்தன. இன்னும் பதினைந்து தினங்களில் பொங்கல் திருநாள் வருகிறது. உற்றார் உறவினருடன் உழைப்பின் பலனை அனுபவிக்க விவசாயிகள் அந்த திருநாளை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். தான் பெற்ற சேயை அன்புடன் தழுவிக் கொள்வது போல் அந்த காலை நேரத்தில் வயலில் பழுத்து சாய்ந்திருக்கும் நெற்கதிர்களை விவசாயிகள் ஆசையுடனும் பெருமையுடனும் பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். பஜனை கோஷ்டியில் முக்கியமாக சிரத்தையுடன் பங்கெடுத்துக் கொண்டவர்களில் உபாத்தியாயர் ராமபத்ர ஐயரும் ஒருவர்.
வறுமையிலும் கஷ்டத்திலும் உழலும் அவர் மனசாந்தியை வேண்டியே பகவத் பஜனையில் ஈடுபட்டார் என்று சொன்னாலும் அது பொருந்தும். பஜனை கோஷ்டி பெருமாள் கோயிலை மறுபடி அடைந்ததும் அங்கு அர்ச்சகர் தயாராக வெண்பொங்கலும் மிளகு பொங்கலும் கமகமவென்று மணக்க வைத்துக் கொண்டு காத்திருந்தார். பனிக்காற்றில் ஊரை சுற்றி வந்தவர்களுக்கு சுட சுட பிரசாதத்தை பார்த்ததும் நாக்கில் தண்ணீர் ஊறியது. ஓய் சாமாவையரே, கொஞ்சம் பின்னாடி நகரங்கானோ என்று சொல்லிக்கொண்டே தேசிகர் முன்னாடி வந்து தம் இரு கைகளையும் நீட்டி ஆவலுடன் பொங்கலை வாங்கி சுவைத்தார். இந்தாரு சுவாமி, உமக்கு இன்னும் கொஞ்சம் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்களேன் என்று ராமபத்ரையர் மிளகு பொங்கலை தேசிகரிடம் நீட்டினார். அடடா, பெருமாள் கோவில் பிரசாதம் என்றால் தேவாமிர்தம் சார். எப்படி பாகம் செய்திருந்தாலும் அதற்கென்றே தனி மணமும் ருசியும் ஏற்பட்டு விடுகிறது பாருங்கள் என்று சொல்லிக்கொண்டே சுப்பாமணி அந்த அமிர்தத்தை மேலும் ரசித்து சாப்பிட்டார். ஆமா ராமபத்ரா, இந்த வருஷமாவது உன்னோட பொண்ணுக்கு எங்கேயாவது ஒரு இடம் குதிருமா? வயசு ஏகப்பட்டது ஆகிறதே என்று சுப்பாமணி பொங்கலை குதப்பிக்கொண்டே கேட்டார். ராமபத்ரையர் கலக்கத்துடன் மூலஸ்தானத்தில் எழுந்தருளி இருக்கும் தாயாரையும் பெருமாளையும் பார்த்துவிட்டு, என்ன கேட்கிறாயே சுப்பாமணி, அதோ பேசாமல் என்னை சஞ்சலத்தில் ஆழ்த்தி வேடிக்கை பார்க்கும் அந்த பெருமாளை கேளேன். இந்த விஷயம் நமக்கு புரியாத விஷயமாக வல்லவா இருக்கிறது என்றார் அவர். தெய்வம் வந்து உன்னோடு நேரில் பேச வேண்டும் என்கிறாயா? போடா பைத்தியக்காரா என்று கூறிவிட்டு தமக்கு முக்கியமாக வேலை இருப்பதாக சொல்லிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினார் சுப்பாமணி என்கிற சுப்பிரமணி ஐயர். ராமபத்ரையர் யோசனையில் மூழ்கியவாறு வீட்டை அடைந்தார். அவர் வீட்டை அடையும் போது அவர் பெண் காமாட்சி கூடத்தில் இருக்கும் படங்களுக்கு புஷ்பமாலை போட்டு குத்து விளக்கேற்றி நமஸ்கரித்துக் கொண்டிருந்தாள். அவள் மனதிலும் அன்று காலையிலிருந்து ஏக்கமும் கவலையும் நிரம்பி இருந்தன. ராமபத்ரையர் பெண்ணை சிறிது நேரம் கவனித்துவிட்டு பெருமூச்சுடன் அங்கு இருக்கும் ஊஞ்சலில் உட்கார்ந்து கொண்டார். இன்னும் பதினைந்து தினங்களில் தை பிறக்கப் போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். ஆனால் கடந்த ஐந்து வருஷங்களாக தை மாதம் பிறந்து கல்யாண மாசங்கள் எல்லாம் வெறும் மாதங்களாக மறைந்து விடுகின்றன. நம்பிக்கைக்கு இடமில்லாமல் அல்லவா தை மாசம் பிறக்கிறது என்று யோசித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தார் அவர். அப்பா, பென்ஷன் வாங்க ராஜம்பேட்டைக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, சாப்பிட்டுட்டு தானே போக போறீங்க? வெயில் பொசிக்கிருமே என்று கேட்டாள் காமு. வெயில பார்த்தா முடியுமாமா? முக்கியமான வேலைன்னா போய்த்தானே ஆகணும் என்று கூறினார் அவர். சாப்பாட்டுக்கு அப்புறம் ஏதோ ஒரு தீர்மானத்துடன் காமுவின் ஜாதகத்தையும் கையுடன் எடுத்துக்கொண்டு பென்ஷன் வாங்க ராஜம்பேட்டைக்கு கிளம்பினார் ராமபத்ரையர். புறப்படும் போது, அம்மா எங்க காணோம்? வழக்கம் போல அப்பள கச்சேரிக்கு கிளம்பிட்டாலோ இன்னைக்கும்? அப்படியானா கதவை சாத்திக்கிட்டு ஜாக்கிரதையா இருமா என்று கூறிவிட்டு தம் பழைய குடையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார் அவர்.
அப்பாவை வாசல் வரையில் வழி அனுப்பிவிட்டு கூடத்து ஊஞ்சலில் வந்து உட்கார்ந்து கொண்டாள் காமு. பகல் வேளையானதால் தெரு நிசப்தமாக இருந்தது. வீட்டில் வேலையெல்லாம் முடிந்துவிட்டது. காமுவுக்கு என்று பொழுது போகவில்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் ஊஞ்சல் சங்கிலியில் சாய்ந்து கொண்டு யாரோ இவர் யாரோ என்று அவளுக்கு தெரிந்த அரைகுறை பாட்டை சற்று இரைந்து பாடிக்கொண்டிருந்தாள். அப்பொழுது வாசல் கதவை யாரோ திறக்கும் சத்தம் கேட்டது. காமு எழுந்து பார்ப்பதற்குள் வாசற்படி அருகில் அவளுக்கு புதிதாக தோன்றிய இளைஞன் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். அவனை அவள் அதுவரையில் பொன்மனையில் பார்த்ததில்லை. ராமபத்திரையர் வீடு இதுதானா? அவர் வீட்டில் இருக்காருங்களா என்று இளைஞன் விசாரித்தான். காமு சிறிது தயங்கினாள். பிறகு தன்னை சமாளித்துக் கொண்டு, அப்பா டவுனுக்கு பென்ஷன் வாங்க போயிருக்காரு, இன்னும் ஒரு மணி நேரத்துல திரும்பிடுவார் என்று கூறினாள். அப்படியானால் நடேச சர்மாவின் பிள்ளை சங்கரன் வந்திருப்பதாக சொல்லுங்களேன், முடிந்தால் சாயங்காலம் வருவதாகவும் சொல்லுங்கள் என்றான் அந்த வாலிபன். இல்ல, அப்பா வந்துடுவார், இருந்து பார்த்துட்டு போகலாமே என்று சொன்னாள் காமு. இல்ல, முக்கியமான அலுவலாக ராஜம்பேட்டைக்கு போகணும், சாயங்காலம் வர்றனே. ராஜம்பேட்டைக்கு தான் அப்பாவும் போயிருக்கார், அநேகமா நீங்க அங்க அவரை அங்கேயே சந்திச்சாலும் சந்திக்கலாம் என்றாள் காமு. அவள் இவ்விதம் கூறினதும் சங்கரன் அங்கிருந்து போய்விட்டான். நடேச சர்மாவை பற்றி ராமபத்ரையர் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தது காமுவின் நினைவுக்கு வந்தது. பால்ய வயதில் இருவரும் ஒன்றாக கல்வி பயின்றவர்கள். இருவரும் ஒரே மாதிரிதான் திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்து அப்புறம் ஹைஸ்கூலுக்கு போய் படித்தார்கள். ஆனால் நடேச சர்மா கலாச்சாலை படிப்புகள் படித்து உயர்ந்த பட்டம் பெற்றார். ராமபத்ரையர் கலாச்சாலை பக்கம் கூட திரும்பி பார்க்க முடியாமல் அவருடைய குடும்ப நிலை குறுக்கிட்டது. பள்ளிக்கூட வாத்தியார் வேலை ஏற்றதுமே வறுமையும் தானாகவே அவரை தேடி வந்தது. அவருடைய மூத்த பெண்கள் இரண்டு பேர் கல்யாணமாகி குடியும் குடித்தனமுமாக வெளியூரில் இருந்தார்கள். அவர்கள் அப்பாவிடம் தங்களுக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பதில்லை. அவர்களை பற்றி ராமபத்ரையரும் கவலைப்படுவதில்லை. காமுவின் விவாகத்தை பற்றிதான் ராமபத்ரையரும் அவர் மனைவி விசாலாட்சியும் கவலைப்பட்டனர். காமுவின் ஜாதகம் நல்ல கயோ ஜாதகம் என்று ஜோஷியர் மணி அடிக்கடி கூறி வந்தார். அது எவ்வளவு தூரம் உண்மை என்பது பகவானுக்குத்தான் தெரியும். அவ்வளவு யோகமுள்ள ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் நிறைந்திருந்தது. நல்ல மரத்தில் ஏற்படும் புல்லுருவியைப் போல மனிதருடைய வாழ்க்கைக்கும் செவ்வாய் என்கிற கிரகத்துக்கும் எவ்வளவு தூரம் சம்பந்தம் இருக்கிறது என்பது புரியாத விஷயம்தான். ஆனால் ஜனங்கள் அதை நம்பினார்கள். ராமபத்ரையரும் அதை நம்பினார். அன்றும் காமுவின் ஜாதகத்தில் குருபலன் ஏற்பட்டிருக்கிறதா, இந்த வருஷமாவது அவளுக்கு கல்யாணம் நடக்குமா என்று ஜோசியர் மணியை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆவலினால் தாலுகா ஆபீஸில் பென்ஷனை வாங்கியதும் சிறிது உட்கார்ந்து சிரம பரிகாரம் கூட செய்து கொள்ளாமல் நேராக ஜோசியர் மணியின் வீட்டை அடைந்தார் ராமபத்ரையர்.
அவர் உள்ளே நுழைந்த போது ஜோசியர் மணி பகல் சாப்பாட்டிற்கு அப்புறம் விச்சிராந்தியாக கூடத்தில் உட்கார்ந்து பத்திரிகைகளுக்கு ஜோசிய பகுதிகளுக்கு வேண்டிய விஷயங்களை சேகரித்துக் கொண்டிருந்தார். கூடத்தில் பெரிய அளவில் ஆஞ்சநேய சுவாமியின் படமும் அம்பாளின் படமும் மாட்டியிருந்தன. கூடத்தை அணுகும் போதே தூபத்தின் சுகந்தமும் மலர்களின் நறுமணமும் அவரை ஒரு பக்தர் என்று பறைசாற்றின. ராமபத்ரையர் உள்ளே வந்ததும், என்ன ஐயர்வாள், எங்க இவ்வளவு தூரம் வெயில்ல என்று அவரை இன்முகத்துடன் வரவேற்றார் ஜோசியர் மணி. சாப்பாடு எல்லாம் ஆயிச்சா என்று கேட்டுக்கொண்டே நெற்றியில் வழிந்தோடிய வியர்வையை துண்டினால் துடைத்துக் கொண்டே அவர் எதிரில் உட்கார்ந்தார் ராமபத்ரையர். அதெல்லாம் அப்பொழுதே முடிஞ்சிட்டதப்பா, எங்க இவ்வளவு தூரம் என்று கேட்டார் ஜோசியர் மணி. தை பிறக்க போகுதே, குழந்தைக்கு இந்த வருஷமாவது ஏதாவது வரன் குதிர்ந்து ஆக வேணும், வயதாகி விட்டது பார் எனக்கு என்று சொல்லிவிட்டு ஜாதகத்தை எடுத்து அவர் முன்பு வைத்தார் ராமபத்ரையர். ஜோசியர் மணி சூள் கொட்டினார். பிறகு தலையை சொரிந்து கொண்டு, ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜாதகம் தானே, திரும்ப திரும்ப என்ன இருக்கு பாக்குறதுக்கு, பேசாம ஜாதகத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு சகுனத்தை பார்த்து ஏதாவது வரன் வந்தா முடிச்சிரு என்று சொல்லிக்கொண்டு ஜாதகத்தை ராமபத்திரையரிடமே திருப்பி நீட்டினார். கொஞ்சம் பார்த்துதான் சொல்லேன்பா என்றார் ராமபத்திரையர் மீண்டும். அவர் அப்படி கேட்கவும் குருபலன், யோக ஜாதகம் முதலிய எல்லா விஷயங்களையும் மீறி பகவத் சங்கல்பத்தால் விவாகம் நடைபெறுகிறது, பகவானுடைய அருளினால் இந்த வருஷம் கட்டாயம் கல்யாணம் நடந்துரும் என்று தைரியம் கூறினார் மணி. ராமபத்ரையர் கண்களில் உணர்ச்சி பெருக்கினால் நீர் நிறைந்தது. ஆமாம், ஜாதகமும் ஜோசியமும் மனிதனாகவே மனதை குழப்பிக் கொள்ளும் விஷயங்கள் தானே. இவைகளை மீறக்கூடிய சக்தி அக்ஜை ஒன்று பகவத் அனுகிரகம் என்று இருக்கிறதல்லவா, அது ஏற்பட வேண்டும். காமுவுக்கு என்று புருஷன் இனிமேலா பிறக்கப் போகிறான் என்று மனதிற்குள் எண்ணமிட்டவர், அப்படியானால் தோஷ ஜாதகம்தான் பொருந்தும் என்று சொல்லு என்று ஹீன ஸ்வரத்தில் திரும்பவும் நப்பாசை விடாமல் ஜோசியர் மணியை பார்த்து கேட்டார் ராமபத்ரையர். ஆமாம்பா, ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அங்காரக தோஷம் பரிபூர்ணமா இருக்கு, சுத்த ஜாதகம் எதுவும் இதோட பொருந்தாது என்றார் மணி. அப்படி அங்காரக தோஷமுள்ள ஜாதகம் ஏதாவது கிடைத்தாலும் வரதட்சணை தோஷம் அதற்கு குறுக்கே நின்றது. தவிர கலாச்சாலை படிப்போ சங்கீதமோ நடனமோ ஒன்றும் தெரியாத காமுவை ஏற்பதே ஒரு தோஷம் என்று ஒரு சிலர் கருதினார்கள். காமு இப்படி இருபது வயசு வரையில் கல்யாணம் ஆகாமல் பெற்றவர்களுக்கு கவலையை ஏற்படுத்தி வந்தாள். சோர்ந்த முகத்துடனும் கவலை நிரம்பிய உள்ளத்துடனும் ராமபத்ரையர் ஜோசியர் மணியிடம் விடைபெற்றுக் கொண்டு பொன்மணிக்கு கிளம்பி களைத்து போய் அவர் வீட்டினுள் நுழைந்ததும், அப்பா என்று காமு ஏதோ சொல்ல வந்தாள். இருக்கட்டுமா, முதல்ல கொஞ்சம் மோர் தீர்த்தம் கொண்டு வா, ரொம்பவும் களைப்பா இருக்கு என்று சொல்லிக்கொண்டே ஊஞ்சலில் ஆயாசத்துடன் சாய்ந்து கொண்டார் ராமபத்ரையர். மோரை கொண்டு வந்து வைத்துவிட்டு தகப்பனார் தன்னால் படும் கவலையையும் கஷ்டத்தையும் நினைத்து வருந்திக் கொண்டே நின்றாள் காமு.
படுத்திருந்தவர் கண்ணை மூடிக்கொண்டே இருப்பதை பார்த்து, அப்பா இந்தாங்க மோர் கேட்டீங்களே, கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க என்று கூப்பிட்டாள் காமு. ராமபத்ரையர் மோர் தீர்த்தத்தை பருகிவிட்டு களைப்பு நீங்கப்பட்டவராய், என்னவோ சொல்ல வந்தியம்மா, என்ன விஷயம், தபால் ஏதாவது வந்துதா என்று கேட்டார். யாரோ நடேச சர்மாவின் பிள்ளையா சங்கரன்னு சொன்னார், உங்களை பாக்கிறதுக்காக வந்திருந்தார், திரும்பவும் வர்றதாக சொல்லிட்டு போயிருக்கார் என்றாள் காமு. ஓஹோ, அப்படியாம்மா, நீ அவரை இருந்துட்டு போக சொல்றது தானே? அவனுடைய அப்பாவும் நானும் பால்யத்தில் ஒன்னா படிச்சவங்கன்னு அடிக்கடி உங்ககிட்ட சொல்லி இருக்கேனே என்றார் அவர். ஆமாம்பா, அவரை இருந்து உங்களை பார்த்துட்டு தான் போக சொன்னேன். ஏதோ அவசர வேலை இருக்கிறதாகவும் மறுபடியும் கட்டாயம் வர்றதாகவும் சொல்லிட்டு போனாருப்பா என்றாள் காமு. இந்த பையனை நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது. பையன் ரொம்பவும் கெட்டிக்காரன். இப்போது அவனுக்கு கல்யாணம் பண்ற வயசு. ஒருவேளை கல்யாணம் ஆயிட்டதோ என்னவோ என்று தமக்குத்தாமே சொல்லிக் கொண்டார் அவர். பிறகு ஏதோ நினைத்து கொண்டவர் போல, அம்மா எங்க போயிருக்கா என்று கேட்டார் அவர். கோபகத்துக்கு அப்பளம் இடுறதுக்கு போயிருக்காப்பா. ஏன்பா கேக்குறீங்க? அந்த பிள்ளை வந்தா ஏதாவது டிஃபன் தயாரிக்க வேண்டாமா? தினம் தினம் அப்பளம் இடுகிறதுக்கு இவ கிளம்பி போயிடுறாளே என்று கோபித்து கொண்டார் அவர். நான் செஞ்சிடறேன்ப்பா எல்லாத்தையும், அம்மா வந்துதான் அதை செய்ய வேணுமா என்ன? இது ஒரு கஷ்டமும் இல்லப்பா எனக்கு என்று கூறிவிட்டு காமு சமையல் அறைக்கு சென்றாள். ராமபத்ரையர் வெயிலில் நடந்து வந்த களைப்பால் ஊஞ்சலில் படுத்துக்கொண்டு ஆழ்ந்த நித்திரையில் ஆழ்ந்தார். சமையலறையில் இருந்த காமு அவசர அவசரமாக இட்லியும் சட்னியும் செய்வதில் முனைந்திருந்தாள். ஆமை நகர்வது போல் அவள் தாயார் விசாலாட்சி செய்யும் வேலைக்கும் காமு பரபரவென்று செய்யும் வேலைக்கும் மிகவும் வித்தியாசம் இருந்தது. அடுப்பில் இட்லி பாத்திரத்தை வைத்துவிட்டு காமு கொல்லையிலிருந்து பறித்து வந்திருந்த கனகாம்பர மலர்களை செண்டாக கட்டி கொண்டிருந்தாள். நொடி பொழுதில் பூமாலையும் தொடுத்தாயிற்று. காலையில் வந்து போனவர் திரும்பவும் வருவதற்குள் தலை பின்னி பூவை சூட்டிக் கொள்ள வேண்டும் என்கிற ஆசையும் அவளுக்கு ஏற்பட்டது. கும்மட்டி அடுப்பில் காஃபிக்காக தண்ணீர் வைத்துவிட்டு காமரா அறைக்குள் சென்று தலை பின்னிக் கொள்ள ஆரம்பித்தாள் காமு. காமு தலை பின்னிக் கொண்டு வெளியே வருவதற்கும் அவளுடைய தாயார் விசாலாட்சி அப்பள கச்சேரியிலிருந்து திரும்பி வருவதற்கும் சரியாக இருந்தது. கூடத்தில் ஊஞ்சலில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கும் தன் கணவரை பார்த்ததும் அவளுக்கு ஆத்திரமும் கோபமும் ஏற்பட்டன. விடுவிடு என்று சமையல் அறைக்கு சென்று குடத்தில் இருந்து ஒரு டம்ளர் குளிர்ந்த தண்ணீர் சாப்பிட்டு விட்டு ஆயாசத்துடன் காலை நீட்டிக்கொண்டு உட்கார்ந்தாள் அவள். ஏண்டி இதுக்குள்ள அடுப்பு மூட்டிட்ட, இப்ப என்ன அவசரம் என்று இரைந்து கேட்டாள் விசாலாட்சி. யாரோ அப்பாவுக்கு தெரிந்தவா வர்றாங்களாம்மா என்று கூறிவிட்டு காமு அடுப்பு வேலையை கவனிக்க முனைந்தாள்.
ஆமா, வேற வேலை என்ன உன் அப்பாவுக்கு? தை பொறக்க போறது, வழி பிறந்தால்தான் தேவலியே. கன்னியாகுமரி மாதிரி இன்னும் எத்தனை நாளைக்கு நிக்க போறியோ? காமுவுக்கு தாயாரின் கடுமையான வார்த்தைகள் புதியவை அல்ல. தினம் பொழுது விடிந்து பொழுது போகும் வரையில் ஓயாமல் விசாலாட்சி ஏதாவது சொல்லிக் கொண்டுதான் இருப்பாள். மாறி மாறி கணவனையும் பெண்ணையும் ஏதாவது சொல்லாமல் அவளால் இருக்க முடியாது. ஊஞ்சலில் தூங்கிக் கொண்டிருந்த ராமபத்ரையர் விழித்துக் கொண்டார். சமையல் அறையில் தாய்க்கும் மகளுக்கும் நடந்த பேச்சுவார்த்தையை கேட்டார். வயது வந்த பெண்ணிடம் வர வர விசாலாட்சி மனம் நோகும்படி நடந்து கொள்வது அவருக்கு மிக வருத்தத்தை கொடுத்தது. காமுவுக்கு சிறு வயதில் இருந்த கலகலப்பான சுபாவமும் குறும்புத்தனமும் மறைந்து போய் எங்கிருந்தோ அடக்கமும் பதவிசும் அவளை தேடி வந்து விட்டிருப்பதை அவர் உணர்ந்திருந்தார். அவள் யாருடனும் அதிகம் பேசாமலும் கலகலப்பாக பழகாமலும் வீட்டை விட்டு அதிகமாக வெளியில் செல்லாமலும் ஒருவித கவலையுடன் இருந்து வருவது அவருக்கு தெரியும். ஊஞ்சலை விட்டு எழுந்தவர் கோபத்துடன் சமையலறை பக்கம் சென்று, ஆமா, வர வர உன்னோட தொந்தரவு பெருசா இருக்குதே, பேசாம இருக்க மாட்டியா நீ? குழந்தைய சதா ஏதாவது தொணப்பிக்கிட்டே இருக்கிறியே என்று மனைவியை பார்த்து இறைந்து விட்டு கொல்லை பக்கம் சென்றார். கிணற்றில் இருந்து இரண்டு வாளி தண்ணீர் இறைத்து முகம் கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு மாட்டுக் கொட்டிலில் அவரையே பார்த்து கொண்டு நிற்கும் செவிலி பசுவுக்கு புல்லை எடுத்து போட்டார். அப்போது காமு கூடத்தை பெருக்கி சுத்தம் செய்து வரவிருக்கும் விருந்தாளியை வரவேற்க தயார் செய்து கொண்டிருந்தாள். அவள் பெருக்கி முடித்த சமயம் வாசல் கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. ஓடிப்போய் கதவை திறந்தாள் காமு. சங்கரன் அவளை பார்த்து, அப்பா வந்துட்டாரா என்று கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்தான். ஆ, வந்துட்டாரு, உட்காருங்க என்று கூறிவிட்டு அப்பாவை கூப்பிட காமு கொல்லை பக்கம் சென்றாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் ராமபத்ரையரும் சங்கரனும் நெடுநாள் பழகியவர்கள் போல பேச ஆரம்பித்தார்கள். இந்த ஊருக்கு வந்ததும் நீ நேரா நம்ம வீட்டுக்கு வராம எங்கேயோ போய் இருக்கியப்பா, உன்னோட அப்பாவா இருந்தா அப்படி செய்ய மாட்டான் என்று வெகு உரிமையுடன் கடிந்து கொண்டார் ராமபத்ரையர். வந்திருப்பேன் மாமா, பல வேலைகளை வச்சுக்கிட்டு வந்திருக்கேன், நினைச்சப்போ சாப்பிட்றேன், இதுக்கெல்லாம் சௌகரியமான இடம் ஹோட்டல் தானுதான் தீர்மானிச்சு ராஜம்பேட்டையில ஹோட்டல்ல தங்கியிருக்கேன் என்று மன்னிப்பு கேட்கும் தோரணையில் வினயமாக பேசினான் சங்கரன். இதற்குள் காமு இரண்டு தட்டுகளில் இட்லியும் டம்ளர்களில் காஃபியும் கொண்டு வந்து வைத்தாள். அவளை பார்த்து ராமபத்ரையர், காமு, இங்க வந்திருக்கிறது யாருன்னு உன் அம்மாவுக்கு தெரியாது, யாரோன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பா, போய் அவளை அனுப்பு என்று சொன்னதும் காமு தலையை அசைத்து விட்டு உள்ளே சென்றாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் விசாலாட்சி புடவை தலைப்பை இழுத்து பொருத்தி கொண்டு வந்து தூண் ஓரமாக நின்றாள். கொஞ்சம் யோசனை செய்துவிட்டு, யாருங்க அது, தெரியலையே என்று ராமபத்திரையரை பார்த்து கேட்டாள். நடேசனோட புள்ள, ஜாடைய பார்த்தா தெரியலையோ என்றார் ராமபத்திரையர். என்னப்பா ஊர்ல எல்லோரும் சௌக்கியமா?
உன்னோட தமக்க இப்ப எங்க இருக்கா? உன்னோட அத்திம்பேரு சரிவர நடந்துக்கிறாரா? ஆமா, உன்னோட பிறந்தவா எத்தனை பேரு என்று கேள்வி மாறியாக கேட்க ஆரம்பித்தாள் விசாலாட்சி. மாமிக்கு குடும்ப விஷயம் பூராவும் தெரியும் போல இருக்கே மாமா. அத்திம்பேரு இனிமேலாவது சரியா இருக்கவாவது. அவரு ரங்கூன்லயே அந்த பர்மாக்காரியோட தங்கிட்டாரு. மாசா மாசம் அக்காவுக்கும் குழந்தைகளுக்கும் இருநூறு ரூபா அனுப்புறார். என் தமையன் ஒருவன் மேல் படிப்புக்காக அமெரிக்கா போயிருக்கான். அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு மாமா. அங்க வெள்ளக்காரியோட நிரந்தரமா தங்கிட்டான். மண்ணியையும் குழந்தையும் நாங்க தான் வச்சு காப்பாத்துறோம். என்னவோ அப்பா நிறைய சம்பாதிக்கிறாரே தவிர குடும்பத்துல சொகத்தை காணோம் என்று சங்கரன் அலுத்து கொண்டான். சம்சாரம்னா அப்படி இப்படிதான்ப்பா இருக்கும். சுகமும் துக்கமும் சம்சாரத்தோட இரு சக்கரங்கள் மாதிரி, ரெண்டையும் மாறி மாறி அனுபவிச்சுதான் ஆகணும். தெரியாமலா பெரியவங்க சொல்லியிருக்காங்க சம்சாரத்தை சாகரத்துக்கு ஒப்பிட்டு. சமுத்திரத்தில் முத்தும் பவளங்களும் விளைவது போலவே பயங்கரமான ஜந்துக்களும் இருக்கிறதல்லவா? ராமபத்ரையரின் ஆழ்ந்த கருத்தமைந்த சொற்களை பணிவுடன் கேட்டுக்கொண்டிருந்தான் சங்கரன். உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையே என்று சங்கரனை பார்த்து விஷாலாட்சி கேட்டதும், இல்ல மாமி என்று பதில் அளித்தான் சங்கரன். வயசாவது போல இருக்கே, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிறதுனா படாத பாடு பட வேண்டியிருக்கு இந்த காலத்துல என்று அலுத்துக் கொண்டாள் அவள். அவளுக்கு ஏற்பட்டிருந்த சலிப்பின் காரணத்தை ஒருவாறு புரிந்து கொண்டான் சங்கரன். சற்று முன்பு சிற்றுண்டி கொடுத்த காமுவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகவில்லை என்பதும் அவனுக்கு தெரிந்தது. தளதளவென்று வாழை குருத்து போல மூக்கும் விழியுமாக இருக்கும் அவளுக்கு என்ன குறை என்பதுதான் சங்கரனுக்கு புரியவில்லை. இந்த நாவலோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில கேட்கலாம்.